கர்த்தர் சொல்றார், எனக்கு முன்னாடி வந்து நில்லு. ஆதாம் ஒளிஞ்ச மாதிரி போய் ஒளியாத, என் சத்தத்தை கேட்டு பயப்படாத, நான் தான் உனக்கு. எனக்கு ஆண்டவர் சொல்லி கொடுத்தது ஒன்னே ஒன்று தான், பாவம் செய்யாதவன் எவனுமே இல்லை. பாவம் செஞ்ச உடனே ஒரு ஒரு டென்ஷன் ஒன்று வரும். பாவம் செஞ்ச உடனே ஒரு வாதை ஒன்று வரும், ஐயோ நான் பாவம் செஞ்சுட்டேனே அப்படின்னு. உடனே நம்ம என்ன பண்ணுவோம் தெரியுமா? அந்த பாவத்தில் இருக்க அந்த டென்ஷனை குறைக்கிறதுக்கு உடனடியாக நம்ம கான்சன்ட்ரேஷனை வேற பக்கம் என்ன பண்ணுவோம், டைவர்ட் பண்ணுவோம். ஒரு சிலர் அப்படி வெளியே போவாங்க, ஒரு சிலர் சாப்பிட போவாங்க, ஒரு சிலர் கொஞ்சம் ஏதாவது டிவி கிவி என்டர்டைன்மெண்ட் இப்படி பார்ப்பாங்க. எல்லாம் பார்த்து முடிச்சோன்னா திருப்பி அந்த பாவம் என்ன செய்யும், அந்த டென்ஷன், ஐயோ பலகீனம் வரும், அப்படியே வரும். இதுல இருந்து நீங்க மொத்தமா விடுபடணும்னா ஒரே ஒரு வழிதான் இருக்கு, முகத்தை மூடிக்கிட்டாவது திருப்பி தேவன்கிட்ட வந்துடணும். அவருக்கு முன்னாடி வந்து நின்னுறணும். நீங்க நின்னு பாருங்க, அவ்வளவு கோபமா இருந்த தேவன் அப்படியே அப்சைட் டவுனா மாறி மன்னிச்சு நம்மளை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவதற்கு அவர் வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறார். அதுதான் ரொம்ப முக்கியம். கர்த்தருடைய சத்தத்தை கேட்டு அவருக்கு முன்பாக வந்து நிற்கிறது நல்லது.